ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பு கொழும்பில் இன்றைய தினம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான டலஸ் அழகப்பெரும மற்றும் கெஹலிய ரம்புக்வெல ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
දෙදහස් විස්ස වෙනකොට මේ රට
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் இந்த நாடு எலும்பு துண்டாகவே மாறிவிடும். ஸ்ரீலங்கா சர்வதேச போர்த்தளமாக மாறிவிடும். ஒரு புறத்தில் பலாலியும் சம்பூர் பகுதியும் இந்தியாவிற்கும், மறுபுறத்தில் திருகோணமலை அமெரிக்காவிற்கும் வழங்கப்படுகிறது. முன்னைய ஆட்சியின் போது தேர்தல் காலங்களில் இந்த அரசாங்கத்துக்கு மேலும் ஐந்து ஆண்டுகளை கொடுத்தால் சீனாவின் கொலனியாக ஸ்ரீலங்காவை மாற்றிவிடுவார்கள் என்று குறிப்பிட்டார்கள். இன்று சீனாவின் கொலனியாக இந்த நாட்டை மாற்றியமைப்பது யார்? இங்கு சீனாவின் கொலனியும் அங்கு அமெரிக்காவின் கொலனியும் மற்ற இடத்தில் இந்தியாவின் கொலனியாகவும் மாற்றி இந்த நாட்டை விளையாட்டு திடலாக மாற்றி இளைஞர்களை மீண்டும் ஆயுதம் ஏந்தும் நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறது இந்த நல்லாட்சி அரசாங்கம். விசேடமாக புதிய அரசியலமைப்பு தொடர்பில் புதுமையான அவசரம் நிலவி வருகிறது. ஒன்பது, பத்து மற்றும் பதினோராம் திகதிகளில் அறிக்கைகளை சமர்ப்பித்து பேசவிருக்கின்றனர். ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி புதிய அரசியலமைப்பை நிறைவு செய்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிறைவேற்ற எதிர்பார்க்கின்றனர் என்ற தகவல் கிடைத்துள்ளது. தமது பகுதிகளில் உள்ள பிரதிநிதிகளை சந்தித்து இந்த கேடு நிறைந்த அரசியலமைப்பிற்கு ஆதரவாக கை உயர்த்த வேண்டாம், அவ்வாறு உயர்த்தினால் பிரதேசங்களுக்கு வர இடமளிக்க மாட்டோம் என்பதை இந்த நாட்டு மக்கள் கூற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை நேற்றைய தினம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை அலரி மாளிகையில் சந்தித்த கடற்படை தளபதி கம்பாந்தோட்டை சம்பவம் தொடர்பில் அறிக்கையொன்றையும் சமர்ப்பித்திருந்தார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியின் அதிகாரங்களை அபகரித்து பயன்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கெஹலிய ரம்புக்வெல குற்றம் சுமத்தினார். அதேபோல கம்பாந்தோட்டை துறைமுக ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு இடம்பெற்ற பகுதியில் பிரவேசித்த கடற்படை தளபதி ஊடகவியலாளர் ஒருவர் மீது நடத்திய தாக்குதல் தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கெஹலிய ரம்புக்வெல கருத்து வெளியிட்டார்.
ඒ වැඩපිළිවෙලට නාවික හමුදාවට නියෝග දුන්නේ කවුද?
ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற சம்பவத்திற்கு கடற்படை தளபதிக்கு உத்தரவிட்டது யார்? ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பாதுகாப்பு அமைச்சராக உள்ளார். அவர் இது பற்றி ஒரு வார்த்தையும் கூறவில்லை. இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சரின் பணிகள் வேறு யாருக்காவது ஒப்படைக்கப்பட்டுள்ளதா அல்லது யாராவது வலுக்கட்டாயமாக பயன்படுத்துகின்றார்களா? ஜனாதிபதியின் அதிகாரங்களை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அப்பட்டமாக அத்துமீறி எடுத்து பயன்படுத்துகின்றமை அவரது நடவடிக்கைகளில் தெளிவாக விளங்குகிறது. ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அமைச்சு பதவி என்ற இறைச்சி துண்டுக்காக குறைக்கின்ற அளவை பார்க்கும் போது நான் தேசிய பாதுகாப்பு ஊடக பேச்சாளராக கடமையாற்றியுள்ளேன். எனவே சரத் பொன்சேகா யுத்த காலங்களில் தனது கடமையை சரிவர பயன்படுத்தியுள்ளாரா என்ற சந்தேகம் எழுகின்றது.